ஜெயா சுந்தரத்துக்கிட்ட கேட்குறாங்க, செஞ்சிட்டியாப்பா, எல்லாமே பண்ணிட்டியா, தேவையான ஏற்பாடெல்லாம் அங்கே ரெடி ஆயிடுச்சா, ரூம் எல்லாமே புக் பண்ணிட்டியா, சாப்பாடு எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ எல்லாமே சரியாக இருக்கத்த அப்படின்னு சொல்கிறாரு. சரி போகும்போது ஒரு கோயில் இருக்குது, அங்கேயும் சேர்த்து போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக போகலாம் அத்தை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே நான் பண்ணிட்டேன் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. சரி கிளம்பலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. தேவையான லக்கேஜ் எல்லாமே காரில் எடுத்து வைக்கிறாங்க. பொன்னி நீ பத்திரமா இரு சரியா, ஆனால் நான் செல்வியை வர சொல்லியிருக்கேன், செல்வி தான் உங்கள் ரெண்டு பேருக்குமே சமைச்சு எல்லாமே பார்த்துக்க போகிறா, ஏன்னா உனக்கு கை சரியில்லைல்ல அதனால தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. சரிங்க மாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பார்த்துக்கப்பா, சரி நான் கிளம்பி போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. சக்தி பொன்னி ரெண்டு பேர் மட்டும்தான் வீட்டில் இருக்காங்க. சக்தி பொன்னி கிட்ட சொல்கிறாரு, எனக்கு பயங்கரமாக பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பொன்னி சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கும் தான் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் சாப்பாடு ஆர்டர் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு பொன்னி, உனக்கு சிக்கன்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ சாப்பிடுவேன், எனக்கு இட்லி தோசை அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் போதும், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. நீ ஷவர்மா ட்ரை பண்ணியிருக்கியா, இரு நான் அதை ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. ஐயோ எனக்கு அதெல்லாம் வேணாங்க, அது சூப்பராக இருக்கும் பொன்னி, நல்லா தான் இருக்கும், நீ ஒரு வாட்டி சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் பேசு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி வருது. என்ன இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. அதுக்கு தான் உங்ககிட்ட நான் சொன்னேன் இட்லி தோசை ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க, நீங்கள் தான் ஷவர்மா ஆர்டர் பண்ணீங்க, அதனால தான் இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. கொண்டு வந்து பிரிக்கிறாரு. இந்த பொண்ணு சாப்பிடுன்றாரு. என்னதுங்க இது, சாப்பிடு பொண்ணி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, வழ வழன்னு இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிற, சாப்பிடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஊட்டி விட்டார். கோக்கும் கொடுக்குறாரு, அதுவும் குடிக்கிறாங்க. ரெண்டுமே மாற்றி மாற்றி சாப்பிட்டோன்னே அப்படியே படுத்துட்ருக்காங்க பொன்னி. ஐயோ என்ன ஒரு மாதிரி இருக்கே, அது சாப்பிட்டது ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. தண்ணி வேற வேணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு கையில் வாட்டர் பாட்டிலுக்கு தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. அப்போது என்ன அப்பயும் சரியாகவே மாட்டுதே. சக்தி எழுப்புறாங்க.